நீதிமன்ற தீர்ப்பின்படி ஓய்வூதியத்தை நிர்ணயித்திட கூறுவது உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் முக்காடு போட்டு ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கத்தினர் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு முக்காடு ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய செயலாளர் சாந்தி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மகாலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் தமிழக முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியருக்கு மாதம் ரூபாய் 6750 அகவிலைப்படியுடன் வழங்கிட வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பின்படி ஓய்வூதியத்தை நிர்ணயிக்க வேண்டும் உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெண்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தலையில் முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்து கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தினர்.
இந்த 6 மாசத்துல நாங்க என்னையா ஊருக்கு தான் போக போறோம். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு கண்ணு தெரியலையா ஐயா? எல்லாருக்கும் செய்யறீங்களே, எங்களுக்கு செய்ய நாங்க இதை தீண்ட தகாதவர்களா? போலீஸ் அதிகாரியா, ஆசிரியரா, டீச்சரா மக்களை உயர்த்தி நாங்க உயர்த்தி போட்டு நாங்க சாப்பாடு போட்டோம் ஐயா. அப்படி செஞ்ச எங்களுக்கு செய்ய அந்த ஐயாவுக்கு கருணை இல்லையா? இந்த பேரு மட்டும் வச்சிருக்கிறீங்களே, எங்களுக்கு செய்ய உங்களுக்கு கருணை இல்லையா? இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கையை தேஞ்சு போய் நிக்கிறோம் ஐயா. கண்ணு பொரியல, பெத்த பிள்ளை சோறு போட மாட்டேங்கிறான், 2000 எடுத்துக்கிட்டு ஓடுவோம் ஏதோ அப்படின்னு சொல்லி சொல்றோம் ஐயா. நாங்க எங்க ஐயா போகிறது? நாங்க அரசாங்கத்தையே உருவாக்கணும் ஐயா. நாங்க எம்ஜிஆர் இந்த கருணை இல்லாத உள்ளத்தோட எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்ததுக்கும் பெண்களுக்கு உயர்ந்த ஒரு வேலையை கொடுக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. புத்தக பை கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. படித்ததுக்கும் பெண்களுக்கு 50,000 கடன் தொகையை கொடுத்தாங்க. ரெண்டு காட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு, இல்லைன்னு சொன்னா நாங்க வீட்டை தான் உட்காந்துருப்போம். நீங்க போத ஐயா, எங்களுக்கு காட்டுன கருணை.